Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம வந்து அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து நம்ம அவரைக்காய் கட் பண்ணி தக்காளி வெங்காயம் அந்த மாதிரிலாம் போட்டு கொஞ்சம் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் செய்வோம் இல்லைங்களா? இன்றைக்கி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த அவரைக்காய் பார்த்திங்கன்னா அம்மா வந்து வீட்டு தோட்டத்துலேருந்து எனக்கு வந்து பறித்து கொண்டு வந்தாங்க. நான் ஆல்ரெடி அவரைக்காய் தோட்டத்தை ஒரு ஷா ஷார்ட்ஸில் வந்து நான் போட்டிருக்கேன். அந்த தோட்டத்துலேருந்து தான் இதை வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. நான் வந்து அந்த காயை குட்டி குட்டியாக கட் பண்ணி அலசி வச்சுட்டேன். எப்பவும் போல் கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணி வானல் வச்சு வானல் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு சேர்த்துட்டேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியனை வந்து இதோடு சேர்த்துக்கணும். ஆனியனை வந்து ஆட் பண்ணிட்டு அது கூடயே நம்ம வந்து வரமிளகாய் ரெண்டு கிள்ளி வச்சுருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் வந்து இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது கொஞ்சம் தேவையான அளவுக்கு நம்ம உப்பு வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கும் பொழுது கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வெங்காயம் வந்து வதங்கிடும். அதுக்காக வந்து உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். உப்பு ஆட் பண்ணி நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயை வந்து இதோடு சேர்த்துக்கணும். குட்டி குட்டியாக நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இதோடு நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கிளறிட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இது வேகிறதுக்காக கொஞ்சம் தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நல்லா வந்து இந்த தண்ணியெல்லாம் சுண்டுற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். வெந்ததுக்கு அப்புறமா ரெண்டு முட்டை வந்து நான் இதோடு சேர்த்துக்கிட்டேன். உடச்சி ஊற்றி நல்லா முட்டையும் வறுபடுற அளவுக்கு நல்லா வந்து ட்ரையாக ஃப்ரை பண்ணிட்டேன். ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் தேங்காய் திருவி இதோடு சேர்த்துக்கிட்டேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இதை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு வந்து பிள்ளைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாகவும் கொடுக்கலாம். இந்த அவரைக்காய் பொரியலோட சாதத்தை போட்டு கிளறி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இப்போ நம்ம நார்மலாக அவரைக்காயே சாப்பிடாத பிள்ளைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் பொரியலாக செஞ்சு கொடுக்கும் பொழுது ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஏன்னா அந்த முட்டை இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேங்காய் தேங்காவும் நம்ம இதில் வந்து துருவி சேர்த்துருக்கோம். இது வந்து முட்டை பொரியல் மாதிரியே இருக்கும். இது வந்து என்னோடய தம் என்னோடய பையனுக்கு நான் வந்து ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெசிப்பியாக கொடுத்தேன். இது என்ன சாதங்கம்மான்னு கேட்டால், அம்மா டிஃப்ரெண்ட்டாக ஒரு டிஷ்ஷு செஞ்சுருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். தம்பி சாப்பிட்டுட்டு, அம்மா இன்றைக்கி நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக செஞ்ச டிஷ்ஷு சூப்பராக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னுடைய தம்பி பார்த்திங்கன்னா அவரைக்காயே சாப்பிடவே மாட்டாங்க. அவரைக்காய் பொரியல்னாவே பிடிக்கவே பிடிக்காது. பட் அவங்க கூட இப்படி நான் செஞ்சு கொடுக்கும் பொழுது சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சாப்பிட்டாங்க. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே இந்த டிஷ் வந்து ரொம்ப கண்டிப்பாக வந்து பிடிக்கும். ரொம்ப ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த நான் செஞ்சுருக்க மெத்தட் மாதிரி நீங்களும் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இதே போல் செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஒரு பொரியலை இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இதை வந்து சாதத்துக்கு ரசம் சாம்பாரோடு சேர்த்து சாப்பிட்லாம். பொரியலாக நம்ம இதை வச்சு சாப்பிடும் பொழுது வேறு லெவல் டேஸ்ட்டாகவும் இருக்குது. இதை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.